ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியர் லாட்டரியும் கெஸிங் போட்டுகிட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுகிட்டு இருக்கோம் நண்பா. Any 2 or 3 show compulsory நம்ம வெற்றி எடுத்துடலாம் நண்பா. ஆல் போர்டு இல்லை ஏபிஎஸ்சி பிசி இல்லை பாக்ஸு இல்லை போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா 14/7/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கு ரிசல்ட்டுக்கான கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு 15/7/2024க்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 1 மணி டியர் லாட்டிக்கு ஆல் போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 6 4 வச்சுருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா 6 பாஸ் நண்பா. ஏ போர்டில் 6 பாஸு, 4 பார்த்தீங்கன்னா பவரில் மாறிடுச்சு நண்பா. நேற்று நம்மளுக்கு ஃபுல்லாகவே பவரில் தான் போணுச்சு. அதனால தான் இன்றைக்கி பவர்லேயும் டேரெக்டாகவும் எடுத்திருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா 6 நம்மளுக்கு நல்ல ஒரு 6 வந்து நல்ல ஒரு மாசு வெட்டி நம்மளுக்கு கொடுத்துருச்சு. ஏபிஏசி பிசியில் பார்த்தீங்கன்னா 1 6ன்னு வச்சுருக்கோம் நண்பா. ஆனால் நம்மளுக்கு 6 1 தான். உங்கள்கிட்ட நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கிறேன், நம்பர்ஸ் நம்ம கம்மியாக தரோம். உங்களுக்கு வந்து உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்ததுன்னா 6 1ன்னு வச்சிங்கன்னா 1 6ன்னு வைங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அதேமாதிரி 5 1ன்னு வச்சிங்கன்னா 1 5ன்னு சொல்லியிருக்கேன் நண்பா. அதே மெத்தடில் தான் நம்ம போட்டிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு நம்மளுக்கு 1 உட்காந்து நண்பா. ஆல் போர்டு 6 பாஸு, ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா 1 6 பாஸு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு 6 1 நான் சி போர்டில் நேற்று 1 சொல்லியிருந்தேன் நண்பா. அதுமாதிரி சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1 நம்மளுக்கு ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருச்சு நண்பா. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 1 6 வச்சுருக்கோம் நண்பா. ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 6 9 1 ரிசல்ட்டுக்கு இதில் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நல்ல ஒரு மாசு வெற்றி தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. All board pass, ABSC BC box. போர்டை பொறுத்தளவுக்கு 1 பாஸ் நண்பா. இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாறின வெற்றி 1 வந்து சி போர்டில் நல்ல ஒரு மாசு வெற்றி அடிச்சிருச்சு நண்பா. 3 மணிக்கு கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு 1 2 வச்சிருந்தேன் நண்பா. நம்மளுக்கு ரிசல்ட்டு 3 2 4. அதில் 2 பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு எதுவுமே உட்காரல நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு எதுவுமே உட்காரல நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு 2 6 4 வச்சுருக்கேன். ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 4 நம்மளுக்கு சியும் நம்மளுக்கு பியும் சியும் கனெக்ட் ஆகுது நண்பா. நம்மளுக்கு ஒரு நம்பரில் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. போர்டை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம 2 வந்து நான் ஏ போர்டில் வச்சுருக்கேன் நண்பா. ஆனால் நம்மளுக்கு பி போர்டில் கிடச்சிருக்கு. 4 வந்து பி போர்டில் வச்சுருக்கேன், ஆனால் சி போர்டில் கிடச்சிருக்கு நண்பா. நம்மளுக்கு அதனால தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இல்லைன்னா நல்ல ஒரு மாசு விட்டு நம்ம எடுத்துருந்துருக்கலாம். கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 1 விட்டு ஒரு நாள் நம்மளுக்கு ஆல் போர்டு கம்பல்சரி பாஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம ஆல் போர்டு ட்ரிக்கு தான் நம்ம எடுத்து அப்புறம் தான் நம்ம ஏபிஎஸ்சி பிசி பாக்ஸு போர்டுக்கெல்லாம் நம்ம ட்ரிக் எடுக்கிறோம். ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க நண்பா. கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆல் போர்டு நம்ம மாசான ஒரு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா.
6 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5 1 5 வச்சுருக்கோம். ஆனால் 5 பவர் போயிட்டு நண்பா. 5க்கு பவர் 0, பவர் கணக்கில் பார்த்தீங்கன்னா 0 போயிட்டு நம்ம 7 0 7 5 வச்சுருக்கோம் நண்பா. ஆனால் 0 ஸ்ட்ராங்காக தான் நான் எடுத்துருந்துருக்கேன். ஆனால் வந்து நம்மளுக்கு 5க்கு பதிலாக நம்ம 0 வச்சுருக்கோம் நண்பா. பாக்ஸு போர்டை பொறுத்தளவுக்கு பார்த்தாலும் நம்மளுக்கு சி போர்டில் 7 வச்சுருக்கோம் நண்பா. ஆனால் நம்மளுக்கு பி போர்டில் வந்து இருந்தால் நல்ல ஒரு மாசு வெற்றி எடுத்துருந்துருக்கும். இருந்தாலுமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 மணிக்கும் நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துட்டோம். 3 மணிக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துட்டோம் நண்பா. 8 மணிக்கு பார்த்தீங்கன்னாலும் 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு 2 0 5. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 5ம் பாஸு நண்பா, 0வும் பாஸு. நம்மளுக்கு 2 0 5க்கு நம்மளுக்கு பி போர்டும் பாஸு, சி போர்டும் பாஸு நண்பா. ஏபி ஏசி பிசியில் பாருங்கள் 2 0 5 2 வச்சுருக்கேன் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு ஏபி மாஸ் வெற்றி ஒன்று கொடுத்துருச்சு நண்பா. ஏபி மாஸ் வெற்றி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏசியும் ஒரு கனெக்ட் ஆகுது நண்பா. ஏசி கனெக்ட் ஆகுது. ஆனால் ஒரு வெற்றி நண்பா, நல்ல ஒரு வெற்றி எடுத்துட்டோம். இதோட நம்மளுக்கு மூணாவது நாளே ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துட்டோம் நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்தோம், சனிக்கிழமை ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்தோம். அதே மாதிரி நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தாலும் ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துட்டோம் நண்பா. நம்ம 3 நாள் தொடர்ந்து வெற்றி எடுத்துருக்கோம் நண்பா. நம்ம வீக்லி பார்த்தீங்கன்னா வாரத்தில் 4 நாள் 3 நாள் கம்பல்சரி நம்ம வெற்றி எடுத்துவோம்னு சொல்லியிருக்கேன். எல்லா நான் போட்டு வீடியோவில் ஒரு 160 வீடியோ போட்டிருக்கேன் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 வீடியோனாச்சும் நம்ம ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுத்துருப்போம் நண்பா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் 3 நாள் ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுத்துட்டோம் நண்பா. 2 0 5 நம்ம 5 2 0 வச்சுருக்கோம் நண்பா. பார்த்தீங்கன்னா பாக்ஸு வெற்றி நண்பா, ஃபுல் பாக்ஸ் ஒரு வெற்றி கொடுத்துட்டோம். பாக்கி எல்லாத்துலேயும் நம்ம 0 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். போர்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 5 2 0 பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி தான் நம்ம கொடுத்துருக்கோம். 5 ஏ போர்டுலேயும் பி போர்டில் 2ம் சி போர்டில் 0வும் கொடுத்துருக்கோம் நண்பா. ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 2 0 5 நம்ம ஃபுல் பாக்ஸு வெற்றி கொடுத்துட்டோம் நண்பா. பார்த்தீங்கன்னா நம்ம சோலோவே அதிகமாக நம்ம ஃபுல் பாக்ஸ் வெற்றி தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் பாருங்கள் ஃபுல் பாக்ஸ் வெற்றி, இதில் பாருங்கள் ஃபுல் பாக்ஸ் வெற்றி, இங்கே பாருங்கள் ஃபுல் பாக்ஸ் வெற்றி. நம்ம தொடர்ந்து ஃபுல் பாக்ஸ் வெற்றி தான் நம்ம அதிகமாக கொடுத்துருக்கோம். நண்பர்களே, நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். வாரத்தில் 3 நாள் அல்லது 4 நாள் கம்பல்சரி நம்ம ஃபுல் பாக்ஸ் வெற்றி. 4 சோலு எனி 2 ஷோ இல்லை 1 சோலு நம்ம கம்பல்சரி ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுத்தலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா 13 14/7/2024க்கான கெஸிங்கில் வந்து ஃபுல் பாக்ஸ் வெற்றி நம்ம கொடுத்துட்டோம் நண்பா.
7/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. அதில் பார்க்கலாம் நண்பா. நண்பா 15/7/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பா. உங்கள்கிட்ட ரிக்வஸ்ட்டாக கேட்குறது ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். யூடியூப் தரப்புலேருந்து அதிக மக்களுக்கு நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கான நீங்கள் ஒரே ஒரு லைக் பண்ணிங்கன்னா அதிக மக்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க நண்பா. உங்கள்கிட்ட வந்து நான் வேண்டிக்கிறது ஒன்றே ஒன்று, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பா. நம்ம சேனல் மூலிமா நிறையா நண்பர்கள் வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து நம்ம வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. வாரத்தில் 1 day 2 day any 2 show 1 show தான் நம்மளுக்கு மிஸ் ஆகுது. பாக்கி எல்லாருமே நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் நம்ம கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 15/7/2024க்கான 1 மணிக்கு டியர் லாட்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 5 2 நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா 1 வரலாம், ஆனால் நான் எடுத்துக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் 1 5 2 ஆல் போர்டில் உங்களுக்கு வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள் 2 5 3 5 6 0 6 1 5 1 0 3 0. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் 5 8 0 5 3 0 5 0 9 3 5 3 2 5 2 3 9 3 1 1 நண்பா. எனக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் டபுள்ஸ் இருந்தால் டபுள்ஸ் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைனா உங்கள் கணிப்பில் என்ன வருதோ அதை ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 5 3, B board 8 2, C board 1 0 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 0 9, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 0 7 1 7 5 7 0 2 6 2 0 9 நண்பா. எனக்கு ஏன்னா பேனா வந்து கொஞ்சம் மிஸ்டேக் ஆனதுனால கொஞ்சம் அடிச்சிட்டு நண்பா. ஆனால் 0 9. பாக்ஸ்க்கான கெஸிங் பாருங்கள். 9 5 0 4 5 0 6 2 0 1 7 0 9 5 5 4 5 5 நண்பா. எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் டபுள்ஸ் வந்தால் 1 1 வச்சுக்கலாம், இல்லைன்னா 5 5 வச்சுக்கலாம் நண்பா. உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 4 6, B board 2 7, C board 0 5 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 7 6, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 7 6 2 6 1 2 3 1 3 7 8 2. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 9 3 4 3 3 1 3 0 1 3 1 7 3 6 4 3 9 6 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 9 3, B board 1 0, C board 4 6 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. 8 மணி டியர் லாட்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 1 7, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 1 7 6 2 1 5 6 5 2 0 7 0. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க நண்பா. 7 5 3 7 5 1 7 1 5 7 5 0.
267 171 நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு 7 1, பி போர்டு 5 0, C board 3 6 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பா, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கான முயற்சி நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. வாட்சிங் பார் வீடியோ நண்பா.